இந்துக்களுக்காக பாரதிய ஜனதா கட்சி பாடுபடுகிறது என்று சொல்லுகிறது இந்துக்களுடைய கட்சி என்று சொல்லுகிறார்கள் நானும் இந்துதான் ஆனால் சபரிமலைக்கு செல்லுகின்ற யாத்திரிகள் பக்தர்களுக்கு விமானத்தில் இருமுடி எடுத்து செல்ல அனுமதி இல்லை என்று இந்த ஆண்டு அறிவித்ததாக தகவல் வந்திருக்கிறது அப்படி என்றால் இவர் இந்துக்களுக்கு ஆதரவானவர்களா இந்துக்களின் பக்தர்களின் கோரிக்கையை நிறைவேற்றுவர்களா என்பதை நான் இங்கே முன்வைக்க விரும்புகிறேன் இதற்காக இந்துக்களுக்கு எதிரான இந்த நடவடிக்கையை பாரதிய ஜனதா கட்சி எடுக்கிறது விமானத்தில் ஏன் இருமுடி எடுத்து செல்வதற்கு அனுமதிக்கவில்லை உடனடியாக குறிப்பாக தென்னிந்திய பக்தர்கள் வெளிநாடுகளில் வரும் பக்தர்கள் எல்லாம் இதில் மிகப்பெரிய கவலை அடைந்திருக்கின்றனர் அவர்களுடைய நோக்கம் இறைவனை வழிபட வேண்டும் எல்லா இறைவனையும் வழிபட வேண்டும் என்றுதான் காங்கிரஸ் பேர் கொள்கை கோட்பாடு ஆகவே இந்துக்களுக்காக குரல் கொடுக்கிறோம் இந்துக்களுக்காக இந்த இயக்கம் இருக்கிறது என்று சொல்லுகின்ற பிரதமர் அவர்கள் உடனடியாக தலையிட்டு சபரிமலைக்கு செல்லுகின்ற யாத்திரைகள் இருமுடியை விமானத்தில் கொண்டு செல்ல இவ்வளவு காலமாக இருந்தது போல் இந்த ஆண்டும் அனுமதிக்க வேண்டும் அப்படி இல்லை என்றால் இந்துக்களுக்கு விரோதமான கட்சி என்பதை மக்கள் இதை தெளிவுபடுத்துவார்கள் எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பு நீ தமிழகம் ஆர்ப்பாட்டப்படுவார்கள் என்று வரவேற்க தகுந்தது எல்லோரும் சேர்ந்த ஜனநாயக சக்திகள் எதிராக குரல் கொடுக்க வேண்டும் காங்கிரஸ் வரவேற்கிறது